தேவதேவஸ்ய பகவதோ வாசுதேவஸ்ய ஸ்ரீ பூமிநீலா செங்கமலவல்லி நாயிகா சமேத கருதர் சம்மத்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மேற்கு வட்டம் கொத்தப்பள்ளி கிராமம் அருள்மிகு செங்கமலவல்லி தாயார் கமலவல்லி லட்சுமி சமேத கதிர்நரசிங்க பெருமாள் திருக்கோவில் கோபிநாத சுவாமி கோவிலுடைய உபகோவிலான கொத்தப்பள்ளி கதிர்நரசிங்க பெருமாள் திருக்கோவில் மகா சம்பரோட்சண விழா என்று சீரும் சிறப்புமாக பேரும் புகழுடன் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை திருக்கோயில் நிர்வாகமாக பரம்பரை அறங்காவலர்கள், செயல் அலுவலர்கள் மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள் அனைவரும் இருந்து விழாவினை நடத்தி கொடுத்துள்ளார்கள். அதேபோல் பக்தர்கள் அனைவருக்கும் எதிர்பார்த்த பக்தர்களுக்கு மேல் பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி கோவிந்தா என்ற கோஷ முழக்கத்துடன் எம்பெருமான் கருட பகவான் வட்டமிட மகா சம்பரோட்சண விழா நடைபெற்றது. 21 ஆண்டு காலங்கள் கழித்து 2005க்கு பின்னாடி இப்பொழுதுதான் மகா கும்பாபிஷேகம். கேட்பது கிடைத்து நினைப்பதை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பாக எம்பெருமான் கமலவல்லி லட்சுமி சமேத கதிர்நரசிங்க பெருமாள் அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்றார்.
எல்லாமல்ல எம்பெருமானுடைய திருவருளால் அனைவருக்கும் இவ்விடத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நல்லபடியாக இருக்க எம்பெருமான் ஆசீர்வாதம் செய்வார் என அருளை வழங்கி அனைவருக்கும் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று பக்தர்களுடைய சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். பரம்பரை அறங்காவலர் திரு கோபிநாத் அவர்கள்.
அருள்மிகு கோபிநாத சுவாமி திருக்கோயில் உபகோயிலான கொத்தப்பள்ளி அருள்மிகு கதிர்நரசிங்க பெருமாள் திருக்கோயில் மகா சம்ரோக்ஷணம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக மகா சம்ரோக்ஷணத்திற்கு திருப்பணிகள் செய்து கொடுத்து உதவிய உபயதாரர்களுக்கும் இதற்கு பொருளுதவி, கட்டுமான பொருள்கள் உதவி கொடுத்து நன்முறையில் செய்து கொடுத்த உபயதாரர் அனைவருக்கும் நன்கொடையாளர்களுக்கும் எங்கள் திருக்கோயிலின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மகா சம்ரோக்ஷணத்தில் கலந்து கொண்ட பக்த கோடி பெருமக்களையும் ஆன்மீக பெரியோர்களையும் பொதுமக்களையும் ஊர் பொதுமக்களையும் நன்றி சொல்லி வரவேற்கிறோம். அதேபோல் இந்த மகா சம்ரோக்ஷணம் இனிதாக நடைபெறுவதற்கு தமிழக அரசையும் இந்து சமய அறநிலையத்துறையையும் மற்ற இதர அரசு அலுவலர்கள் துறைகளிலிருந்து வந்து ஒத்துழைப்பு நல்கி எங்களது மகா சம்ரோக்ஷணத்தை வெகு விமரிசையாக நடக்க ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளார்கள். மேலும் இந்த பகுதி அனைத்து கிராம பகுதி மக்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த மகா சம்ரோக்ஷணத்தை வெகு விமரிசையாக நடத்தி கொடுத்துள்ளார்கள். அனைவருக்கும் எங்களது திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்கு அரசு ஆணை வழங்கிய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், இந்த ஆணையை செயல்படுத்தி கொடுத்த அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு இருந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் அண்ணன் இ.ப. செந்தில்குமார் அவர்களுக்கும், உணவுத்துறை அமைச்சர் ஆர். சக்கரபாணி ஐயா அவர்களுக்கும், பாண்டியராஜன் ஐயா அவர்களுக்கும், MP Sachidanandam அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கோயில் நிர்வாகிகள் மற்றும் அறங்காவலர்கள் அனைவரும் இருந்து இந்த கும்பாபிஷேக விழாவினை சிறப்பாக நடத்தி கொடுத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.